புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம் மூலம் கோரிக்கை வைத்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்திலிருந்து பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் நகரங்களுக்கு விமான சேவை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விமான நிலைய விரிவாக்க பணிக்காக தமிழக பகுதியில் தேவைப்படும் நிலத்தை கையகப்படுத்துவது தொடர்பாகவும் அதற்குண்டான செலவை தமிழக அரசே ஏற்கவும் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தமிழக முதலமைச்சருக்கு கடிதம் மூலமாக கோரிக்கை வைத்துள்ளார்.
மக்களவையில் பேச தனக்கு அனுமதியே கிடைப்பதில்லை என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஜனநாயகமற்ற வகையில் மக்களவை நடத்தப்படுவதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் பேச அனுமதிக்கப்பட வேண்டும் என்பது மரபு என கூறிய ராகுல் காந்தி, ஆனால் எதிர்க்கட்சிகளுக்கு எந்த இடமும் கொடுக்கப்படுவதில்லை என ஆதங்கம் தெரிவித்தார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.